நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். சிவா ராத்திரி. சிவா ராத்திரி விரதம் எப்படி இருப்பது? சிவா ராத்திரி விரதம் இருந்து பலன் பெற்றவர்கள் யார்? சிவா ராத்திரி புராணக் கதைகளை இந்த பதிவில் பார்ப்போம். வில்வ மரத்தின் மேல் இருந்த குரங்கு ஒன்று ஒரு சந்தர்ப்பத்தில் மரத்தில் இருந்த இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே வீசியது. ஓர் இரவு முழுதும் அது அவ்வாறு செய்தது. அந்த மரத்தினடியில் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. யதார்த்தமாக ஒரு வில்வ இலை கீழே இருந்த சிவன் மீது விழ அதுவே அவருக்கு அர்ச்சனையானது. அதனால் அகமகிழ்ந்த சிவனார் அவரை அடுத்த பிறப்பில் சக்கரவர்த்தியாக அவதரிக்கச் செய்தார். அவரே முசுகுந்த சக்கரவர்த்தி. மன்னரான பின்னும் சிவ பக்தனாக இருந்து இந்திரன் பூஜித்த விடங்க லிங்கத்தை பெற்று சிவனின் அருள் பெற்றார். குரங்கு வடிவில் இருந்த மன்னன் வரலாறு கைலாயத்தில் நடந்ததாகவும், காட்டில் வேடன் ஒருவனிடமிருந்து தப்பி காட்டில் இருந்தபோது வில்வ மரத்தின் மீது ஏறி அமர்ந்து விடிய விடிய கண் விழித்து தன்னையும் அறியாமல் சிவ அர்ச்சனை செய்ததாகவும், அதனால் அவர் சிவன் அருள் பெற்றார் என இரு வேறு புராணங்கள் சொல்லப்படுகின்றன. திருவண்ணாமலையின் தல வரலாறு நூலில் அடிமுடி காண முடியாத படி உயர்ந்த சிவன் லிங்கோத்பவர் வடிவம் எடுத்து பக்தர்களை உணர வைத்த நாள் சிவாராத்திரி என காணப்படுகிறது. சிவாராத்திரியே லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்வர். மகாநசி காலம் நள்ளிரவுக்கு முன்னும் பின்னுமான ஐந்து நிமிடங்கள், அதாவது நள்ளிரவு பதினொன்று புள்ளி ஐந்து ஐந்து பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து வரை என்று சாஸ்திரங்கள் சொல்லும் நள்ளிரவு நேரத்தில் சிவனை வழிபடுவது பல நன்மைகளை தரும். சிவாராத்திரி நான்கு காலங்களிலும் நான்கு விதமான அபிஷேகங்கள் சிவனாருக்கு செய்யப்படும். முதல் கால பூஜையில் பஞ்சகவ்யம், இரண்டாம் காலத்தில் பால் பஞ்சாமிர்தம், மூன்றாம் காலத்தில் பழச்சாறுகள், நான்காம் காலத்தில் சந்தன அபிஷேகம் செய்வது விசேஷம். சிவாராத்திரி அன்று எல்லா சிவாலயங்களிலும் உள்ள சிவபெருமானை வழிபடுவது புண்ணியத்தை தரும். ஆனாலும் சிவாராத்திரியின் மகிமையால் உண்டான சப்தவிடங்க தலங்கள், பன்னிரு ஜோதிர்லிங்க தலங்கள், பஞ்ச சபைகள், பஞ்சபூத தலங்கள், பஞ்ச ஆரண்ய தலங்களுக்கு சென்று வழிபடுவது விசேஷம். முடிந்தவரையில் வில்வ இலைகளால் சிவனாரை அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வ அர்ச்சனை அவருக்கு உகந்தது என்பதால் அதனையே பிரசாதமாக பெற்றுச் சென்று வீட்டில் வைத்தால் சுபீட்சம் உண்டாகும்.
சாபத்தின் காரணமாக ஆதிசேஷன், ராகு, கேது உள்ளிட்ட நாகங்கள் தங்களின் சக்தியை இழந்தனர். அவர்களின் சக்தியை மீண்டும் பெற சிவனை சரணடைந்தனர். அப்போது சிவா ராத்திரியன்று பூலோகத்திற்குச் சென்று நான்கு சிவ தலங்களில் வழிபட கூறினார். இதையடுத்து ஆதிசேஷன், ராகு, கேது, வாசுகி, அனந்தன், தட்சன், சங்கபாலன், கார்கோடகன், குளிகன், மகாபத்மன், பத்மன் என நாகங்கள் உலகிற்கு வந்தன. சிவா ராத்திரியின் முதல் கால பூஜையில் கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோயில், இரண்டாம் கால பூஜையில் தஞ்சாவூர் திருநாகேஸ்வரம் நாகநாதர் ஆலயம், மூன்றாவது கால பூஜையில் திருவாரூரில் அமைந்துள்ள திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் ஆலயம், நான்காம் கால பூஜையில் நாகப்பட்டினம் நாகூரில் அமைந்துள்ள உள்ள நாகநாதர் ஆலயத்தில் வழிபாடு செய்தால் விமோசனம் பெற்றனர். நாமும் இந்த ஆலயங்களில் சிவா ராத்திரி தினத்தில் வழிபட இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். மகா சிவா ராத்திரியே ஆண்டு தோறும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் விரதம் இருக்கும் முறைகளும் கூறப்பட்டுள்ளது. மகா சிவா ராத்திரி திருநாளை எப்படி விரதம் இருந்து கொண்டாடுவது என்பதை மகா சிவா ராத்திரி கற்பம் என்ற நூல் கூறுகின்றது. ஒரு காலத்தில் உலகம் பிரளயம் ஆன போது அதில் இருந்த உயிரினங்கள் சிவனிடத்தில் ஒடுங்கின. இதனால் அண்ட பிரமாண்ட உலகம் செயலற்று இருந்தன. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரமாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாது தவம் செய்தார். அப்போது இறைவன் சிவபெருமான் உயிரிகளை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைத்தருளினார். அம்பிகையின் வேண்டுகோள். உலகம் மீண்டும் செயல்படத் தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதம் இருந்து வழிபட்ட காலம் உயிரிகளும் இந்த மகா சிவா ராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவா ராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என அம்பிகை வேண்டிக் கொண்டாள். அதைத் தொடர்ந்து நந்தியம் பெருமான் சனாகதி முனிவர் சிவா ராத்திரி விரதம் இருந்து விருப்பம் நிறைவேறப் பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. அன்று முதல் பல காலமாக இந்த மகா சிவா ராத்திரி திருநாள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. சிவா ராத்திரி விரதம் இருப்பது எப்படி? முதல் நாளன்று ஒருவேளை உணவு உண்டு சுகபோகங்களை தவிர்த்து மனதார சிவனை நினைத்து வழிபட வேண்டும். சிவா ராத்திரியன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதயத்தின் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும். அதன் பின்னர் சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம்.
ஆலய தரிசனம் முடிந்து வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவா ராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்து மாலை, தோரணங்கள் ஆகியவற்றால் அலங்காரம் செய்ய வேண்டும். பகலில் நீராடி உச்சிகால பூஜைகளை முடித்துவிட வேண்டும். அதன் பின் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடைபெற வேண்டிய சிவா ராத்திரி பூஜைக்காக மலர்கள், பழங்கள், இளநீர் முதலானவற்றில் இயன்றவற்றை தந்து வீடு திரும்ப வேண்டும். வீடு திரும்பியதும் மறுபடியும் நீராடி மாலை நேர பூஜைகளை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் ஓர் உயர்ந்த பீடத்தில் சிவலிங்கத்தை வைத்து நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்யலாம். நான்கு கால சிவபூஜையில் அந்தந்த பூஜைக்கேற்றவாறு வஸ்திரம், மலர்கள், மாலை, நைவேத்தியங்களை லிங்கத்திற்கு படைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவபூஜை செய்ய இயலாதவர்கள் சிவாலயங்களில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டும் சிவனருள் பெறலாம். அன்று இரவு முழுவதும் சிவபுராண உபன்யாசம் ஒரு சில கோயில்களில் நடைபெறுகிறது. அதை கேட்கலாம். அல்லது வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவஸ்தோத்திரங்கள் முதலானவற்றை படிப்பதோ அல்லது யாரையாவது படிக்கச் சொல்லி கேட்கலாம். அமைதியாக சிவ மந்திரங்களை சொல்லியும் தியானிக்கலாம். ஓம் நம சிவாயா. தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.